கர்த்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. கர்த்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர, ஆமென். துதிப்போமா தேவன.
கர்த்தரையே பாடு சக்கரை வராது, ஹாப்பியாக பாடு பிபி வராது. இன்றைக்கி ட்ரெண்டிங் இந்த பாட்டு தான். எங்கே பார்த்தாலும் எல்லா பசங்களும் சரி, பொம்பளை பசங்களும் சரி, எல்லாரும் இந்த பாட்டை அதை ஒரு பாடி ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ இந்த பாட்டு நல்ல பாட்டு தான், நான் இல்லைன்னு சொல்ல. இந்த பாட்டை எழுதினவர் பாஸ்டர் ஜோசப் கரிகாலன், ஒரு நல்ல போதகர். அவர் ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி அந்த பாட்டை எழுதி பாடிட்டார். ஆனால் இப்போ அது ட்ரெண்டிங் ஆகிடுச்சு. அவருக்கு இப்படி ட்ரெண்டிங் ஆகும்னு நினச்சிருக்க மாட்டார். சரி, அது வேறன்னு வச்சுக்கலேன். அவர் உண்மையாக எதுக்காக பாடினாருன்னா, அவர் பாடுனதை நானும் கேட்டேன், பார்த்தேன். அவர் ஜனங்களை கர்த்தரை மகிமைப்படுத்துறதுக்கும் அதே நேரத்தில் ஜனங்களை உற்சாகப்படுத்துறதுக்காகவும் தான் அந்த பாட்டை பாடினார்.
கையை தட்டி பாடு, கைவலி வராது. நடனமாடி பாடு, ஓ நடனமாடி பாடு, நடனமாடி பாடு, கால்வலி வராது. நடனமாடி பாடு, கால்வலி வராது. துதிப்போமா தேவன, பாடுவோமா கர்த்தர. வாய்களை திறந்து பாடுவோமா கர்த்தர.
ஸோ ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ இருக்கிற இந்த ஜெனரேஷன் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் நல்லா பண்ணுறான், நான் உங்களை இல்லைன்னு சொல்லலை. நிறைய பசங்க, வாலிப தம்பிங்க இந்த பாட்டை நல்லா பண்ணியிருக்காங்க, வீடு நல்லா பண்ணியிருக்காங்க. ரியலாக அது அவங்க செய்கிற செயல் வந்து கடவுளை மகிமைப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஓரளவுக்கு பெருசாக இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் நடனம் ஆடி ஒரு டீசெண்டாக நிறைய பேர் நல்லா பண்ணியிருக்காங்க, நிறைய தம்பிங்க. ஈவன் இப்போ ரீசெண்டாக அந்த ஜிபி முத்தனோட பண்ணியிருக்காரு, அந்த பாட்டை அவர் கூட பாடியிருக்கார், ரீமேக் பண்ணி பண்ணியிருக்காரு. நிறைய பேர் பண்ணுறாங்க,
கர்த்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. கர்த்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது.
சந்தோஷம். அதாவது ஏதோ ஒரு விதத்தில் உங்களோட திறமையை நீங்கள் வெளிப்படுத்துறீங்க, நல்லது. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பிள்ளைங்க நான் பார்க்குறேன், இதை நீங்கள் ஃபன் பண்ணுறீங்க.
அதாவது இது எப்படி நான் கடவுளை நாமத்தை தூஷிக்கிற மாதிரி தம்பி. அதாவது கடவுளை மகிமைப்படுத்துறது வேற, தங்கச்சி நல்லா புரிஞ்சிக்க, கடவுளை மகிமைப்படுத்துறதுன்ற வேற. ஆனால் நம்ம அதை பாட்டை பாடுறேன்னு சொல்லிட்டு அவருடைய நாமத்தை தூசிக்கக்கூடாது. என் நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாங்கன்னு கடவுள் சொல்கிறார். ஸோ உண்மையாக அவரை நம்ம பாடி மகிமைப்படுத்துறன்றது ஒரு நல்ல கருத்து தான். நீங்கள் ஆடி பாடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் நிறைய பேர் இந்த கண்டென்ட்ன்ற பேரில் வித்தியாச வித்தியாசமாக பண்ணுறான். ஒரு பாப்பாவை பார்த்தேன். அந்த பாப்பா பார்த்தீங்கன்னா, நான் சில வீடியோஸ் போடுறேன் பாருங்களேன்.
கர்த்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. கர்த்தரையே நீ பாடு, சக்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. ஹாப்பியாக பாடு, பிபியே வராது. துதிப்போமா?
அந்த பாப்பா என்ன பண்ணுது, மிட்டாய் சாப்பிட்டுக்கிட்டு பாடிட்டுருக்கு. இன்னொரு பாப்பா மேக்கப் பண்ணிக்கிட்டு இந்த பாட்டை பாடுது. இன்னொருத்தன் அவன் என்ன ஒரு பைத்தியக்காரன் ஒருத்தன் ஆடிட்டு இருக்கான். இன்னும் நிறைய பேர் சில கோமாளித்தனமான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது தம்பி ஒன்று கவனிங்க, இதே வேறொரு மதம்னு சொன்னால் இந்த மாதிரி அவங்களுடைய கடவுளை நம்ம இது பண்ணி பாடினா நீங்கள் ஒத்துப்பீங்களா? எத்தனை பேர் வரிஞ்சு கட்டிட்டு வருவீங்க இல்லை? அப்போ கடவுள் வந்து பயபக்திக்குரியவர். கத்தரை பாடுறது நல்லது தான். ஆனால் அவர் துதிகளை பிரியப்படுறார் உண்மைதான். அவர் துதிக்கிறது பிடிக்கும், நடனம் ஆடுறதுக்கு பிடிக்கும் உண்மைதான். ஆனால் அதே சமயத்தில் என் ஆண்டவராகிய கிறிஸ்து பயப்படத்தக்கவர், மதிக்கத்தக்கவர் அவர். அதனால் நிறைய பேர் இதை ஃபன் பண்ணி பண்ணுறது எனக்கு என்னமோ அது ஒரு நல்லதாக தெரியல. அதனால் நீங்கள் தாராளமாக பாடுங்க, நல்லா டான்ஸ் ஆடி பாடுங்க, அது செய்யுங்க. ஆனால் அதை ஒரு காமெடியாவோ அல்லது அதை வந்து ஒரு எள்ளி நகையாடுற மாதிரியே பண்ணாதீங்க. ஏன்னா கடவுளை அவமதிக்கிற மாதிரி. அதை தயவுசெய்து நீங்கள் பண்ண மாட்டீங்க நம்புகிறேன். ஒரு இங்கே ஒரு சிலர், இன்னும் ஒரு சிலரை பார்த்தேன், அவன் ஒரு வீடியோ போடுறான். என்ன போடுறான் தெரியுமா? ஒருத்தன் வந்து சர்க்கரை நோய்க்கு வரான். அவன்கிட்ட டேப்லெட், அவன் தான் டாக்டரான், டேப்லெட் எழுதி கொடுக்குறாரு. உங்களுக்கு சர்க்கரையா, சரி நான் டேப்லெட் தரேன், இந்த 3 வேளைக்கு இதை போடுங்கன்றார். 3 வேளைக்கு போனால் டாக்டர் போகிறதுனா கத்தரையே பாடு, சர்க்கரை வராது. அது காலைல ஒரு டைம் பாடுங்க, மதியம் ஒரு டைம் பாடுங்க, நைட்டு ஒரு டைம் பாடுங்க. எனக்கு அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதனால் தயவுசெய்து ஒருவேளை இதை மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது பாருங்களேன். நிறைய பேர் அதை மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது. அதனால் அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீ ஹேண்டில் பண்ணுறது நல்லது தம்பி. அதனால் நல்லா செய்யுங்க. நீங்கள் ஒன்று எனக்கு ஒரு உண்மை புரிஞ்சிச்சு, என்ன தெரியுமா? அதாவது நீங்கள் ஃபன் பண்ணுறீங்களோ அல்லது உண்மையாக கடவுளை மையப்படுத்துகிறீங்களோ, ஆனால் கத்தரை எல்லா இடத்த கொண்டு போய் சேர்த்துட்டீங்க. அது ஒரு பெரிய விஷயம். கத்தரை தெரியாது எத்தனையோ பேர் கூட கத்தரையே பாடு, சக்கரை வராது, ஹாப்பியாக பாடு, பிபி வராதுன்னு சொல்லி பிபிக்கிற எல்லா ஆட்கள்கிட்டையும் சரி சக்கரை கரெக்டாக சொல்லி கடவுளை போய் சேர்த்துட்டீங்க. அதனால் சோசியல் மீடியாவில் அது ஒரு நல்லது தான்.
பட் சில காரியங்கள் ஞானமாக செய்யணும். ஏன்னா இது யாருமே சொல்லலை, யாராவது சொல்லி ஆகணும் இல்லைப்பா. அதாவது அதனால தான் நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. உங்கள் தனிப்பட்ட முறையில் யாருமே எனக்கு காழ்ப்புணர்ச்சி கிடையாது, யாருமே எனக்கு வருத்தம் கிடையாது. பட் சிலர் இதை வந்து ஒரு பகடியாக பண்ணுறது அது நல்லதில்லை. ஏன்னா பலர் கடவுளை கர்த்தரை தெய்வமாக வணங்குற ஒரு குரூப் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அது தவறாக தெரியும் இல்லையா? அவங்க மனசை அதை நோக பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதை நீங்கள் திருத்திக்கிறது நல்லது. சரி, இப்போ ஒரு கேள்வி, இதோட நான் முடிக்கிறேன். சரி, இந்த பாட்டில் சொல்லியிருக்குது, கத்தரையே பாடு சக்கரை வராது, ஹாப்பியாக பாடு பிபி வராது, இதெல்லாம் உண்மையா ஐயா அப்படின்னு கேட்கலாம். ஐயா, அக்கார்டிங் டு பைபிள், கடவுள் வந்து பைபிளில் பார்த்தீங்கன்னா இதை விட பல காரியத்தை சரித்திரத்தை கற்று செஞ்சிருக்கிறார். எரிகோ கோட்டை வந்து பெரிய கோட்டை. அந்த எரிகோ கோட்டையை மேலே ஒரு ரதம் ஓடுற அளவுக்கு அந்த கோட்டை அந்த அகலமே பெருசு. ஆனால் அந்த கோட்டையவே இஸ்ரேல் மக்கள் என்ன பண்ணாங்கன்னா துதித்து தான் என்ன பண்ணாங்கன்னா வீழ்த்துனாங்க. இது எப்படியா நடக்கும்னா, அவன் கத்தரை பாடினா கத்தர் வந்து அவருக்காக யுத்தம் பண்ணார், வேற ஒன்றும் கிடையாது. அவங்க சிம்பிளாக என்ன பண்ணாங்கன்னா 7 நாள் சுற்றி வராங்க, 7வது நாள் ஆர்ப்பரிக்கிறாங்க, துதிக்கிறாங்க, ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறாங்க. அவங்க சண்டையே போடலை, ஆனால் கோட்டை இடிஞ்சு விழுந்துருச்சு. ஏன்னா இவங்க கத்தரை மகிமைப்படுத்துனதுனால கத்தர் அவங்களுக்காக யுத்தம் செய்தார். சரி, ஒரு சம்பவம் வச்சுக்க. இன்னொரு சம்பவம், இன்னொரு யோசபாத்துன் ராஜா, அவனுடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் எதிரி நாட்டு படை வந்துடுவாங்க அப்படின்னு ஜெபிப்பார். ஜெபிச்சுட்டு அவரு என்ன செய்வார்னா இதே போல் துதிக்கிற ஒரு கூட்டத்தை ஏற்படுத்துவார், ஆண்டவர் ப்ரைஸ் பண்ணுற கூட்டத்தை ஏற்படுத்துவார். அப்போ என்ன ஆகும்னா எதிரி நாட்டு படைகள் வந்து அவங்களுக்குள்ளே சண்டை போட்டு என்ன பண்ணிடுவாங்க, விழுந்துருவாங்க. அப்போ கத்தரை துதித்து பாடுறதால ஒரு நன்மை இருக்குது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் கடவுள் அற்புதம் செய்கிறார். அப்படின்னும் போது இந்த சுகரு, பிபி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிட்ட ஆண்டவருக்கு. அதையே கத்தரால் செய்ய முடியும்னு சொன்னால் இது அவருக்கு சாதாரண விஷயம்தான். உண்மையாக அவர் நம்பி உண்மையாக உற்சாகமாக அவர் இந்த ஐயா பாடுற மாதிரி நல்ல உற்சாகத்தோடு கையை தட்டி நல்லா நடனம் ஆடி நம்ம ரிலாக்ஸாக பாடும்போது கண்டிப்பாக எந்த நோயும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் இதை நீங்கள் தவறாக கொண்டு போகிறதுக்கோ, ஏன்னா சயின்டிஃபிக்காக தான் சொல்கிறாங்க. நம்ம பொதுவாகவே நம்ம பாடி ரிலாக்ஸாக வைக்கும்போது, நம்ம ஆக்டிவாக இருக்கும்போது சுகரோ மற்ற பிபியோ அல்ல எதுவும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம சந்தோஷமாக இருக்கும்போது பைபிள் ஒரு வார்த்தை இருக்குது, மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம். ஒரு மனுஷனுக்கு மருந்து என்ன தெரியுமா? மகிழ்ச்சி தான். மகிழ்ச்சி தான். எத்தனை அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறானோ அத்தனை அளவுக்கு அவன் வாழ்க்கையில் அதே மருந்தாக மாறுது. அப்போ அவன் கையை தட்டி கத்தரை உயர்த்தி நடனம் ஆடி ரியலாக ஒரு ஹார்ட்லேருந்து பாடும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அதுதான் அந்த ஐயா வந்து எளிமையான முறையில் பாடுறாரு.
ஸோ என்னுடைய கடைசி நான் என்ன முடிக்க விரும்புகிறேன்னா, தாராளமாக நல்லா பண்ணுங்க, கத்தரை பாடுங்க. கத்தரையே பாடு, சர்க்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, பிபி வராது. அதனால் மற்றவங்க யாருக்கும் பிபி ஏற்படாமல் நல்லா தயவுசெய்து நல்லா பண்ணுங்க, செய்யுங்க. ஆனால் கிண்டல் கேலி பண்ணாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா அது கர்த்தருடைய நாமத்தை தூஷிக்கிற மாதிரி. நான் நம்புகிறேன் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு. நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிங்க பண்ணி, ஒரு அன்பால் தான் நான் சொல்கிறேன். என்னுடைய, ஏன்னா நீங்கள் எல்லாமே அன்பு தம்பி தங்கச்சிங்க, ஒரு அன்புனால தான் நான் சொல்கிறேன். அதை புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you. God bless you.